அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மலேரியா ஜுரம், யானைக்கால் நோய். சில பேர் கால் வந்து அந்த கொசு கடித்து கால் பெருசாக வீங்கி பெரிய கால் ஆகிடும். இதுக்கு சில மருத்துவ குறிப்பு சொல்கிறேன். இது நீங்கள் சில மருந்துகள் செய்ய வேண்டியது இருக்கும், சில மருந்து நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். அறுவகை சூரணம் 5 கிராம் அளவு 10 நாட்கள் வெந்நீரில் இரவு நேரத்தில் கொடுக்கணும். 5 கிராம் அளவு. இந்த அறுவகை சூரணம்ன்றது இது கடையில் கிடைக்காது. இதுக்கு ஈக்குவலண்ட்டான மருந்துன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்கர லவங்கம், சிவதை சூரணம், அப்புறம் வந்து நிலாவரை சூரணம், அதுக்கு ஈக்குவலான மருந்து. இதில் ஏதாச்சும் ஒரு மருந்து வாங்கி 10 நாள் கொடுங்க. இதுனா வயிறு சுத்தமாகும், கிருமிகள்லாம் வெளியேறும். அதுதான் இந்த மருந்துடைய தன்மை. இந்த அறுவைகை சூரணம் நாம் செய்கிறோம். அது வேணால் அடுத்த பதிவில் அந்த அந்த சூரணம் எப்படி செய்கிறதுன்னு ஒரு பதிவில் நான் போடுறேன். அப்புறம் வந்து பஞ்சிதி பாக்கினி செந்தூரம்னு ஒரு செந்தூரம், அது சுவாமியுடைய முறை, அது வெளியில் கிடையாது. அதுக்கு ஈக்குவலான முறைன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு சமமான மருந்துன்னு சொல்லும்பொழுது சண்டமாருத செந்தூரம், சண்டமாருத செந்தூரம் பஞ்சிதி பாக்கினி ஒரு ஈக்குவலான மருந்து தான். கடையில் இது கிடைக்கும், சண்டமாருதம் கிடைக்கும். திரிகடு சூரணம் சேர்த்து கம்மியாக 500 மில்லிகிராம் தரணும், 100 மில்லிகிராம் கிடையாது, ஒரு சிட்டிக்கு கம்மியாக தான் தரணும். காலை மாலை தேனில் 5 நாட்கள் கொடுக்கணும், 5 நாள் மேலே கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது தொடர்ந்து சாப்பிட்டா வாய் வயிறெல்லாம் புண்ணாகிடும். சண்டமாருதம் வந்து பஞ்ச பாஷாணத்தில் செய்கிறது, கவனமாக தரணும். இது சாப்பிடும்போது மாமிசம்லாம் தவிர்க்கணும். எந்த வித காரமான உணவு சாப்பிடக்கூடாது. காரக்குழம்பு, புளிக்குழம்பு அதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா இந்த மருந்து கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த மருந்து மிகவும் உஷ்ணமான மருந்து. அந்த மலேரியா ஜுரத்தை வந்து பூரணமாக சரியாகணும்னா சைவ உணவு தான் சாப்பிட்ணும். இந்த யானைக்கால் வியாதி இதில் கட்டுப்படும். 5 நாள் சாப்பிட்ணும், ஒரு 2 நாள் விட்டுடணும். அது மாதிரி விட்டு விட்டு கொடுக்கலாம். தொடர்ந்து 7 நாளும் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. 4 நாள் சாப்பிட்லாம், 3 நாள் விட்டுடலாம். அது மாதிரி இந்த மருந்தை விட்டு விட்டு கொடுத்தீங்கன்னா யானைக்கால் நோயும் கட்டுப்படும், மலேரியா ஜுரமும் கட்டுப்படும். அடுத்த ஒரு முறை வந்து அன்னவெடி செந்தூரம் திரிகடுகு சூரணம் சேர்த்து காலை மாலை, இதுவும் கம்மியாக தான் கொடுக்கணும், ஒரு சிட்டி அளவு தேநீர் கொடுக்கணும்.
அது மேலே சொன்ன மருந்தையும் சண்டை மருந்தும் கொடுக்குறது தேனில் தான் கொடுக்கணும். இதுவும் தேனில் தான் கொடுக்கணும். யோகராஜ குக்குலு 2 மாத்திரை மகாராஷ்டிராதி கஷாயத்தில் இரவில் கொடுக்கணும். யோகராஜ குக்குலு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா யானைக்கால் நோய்க்கு தான் சொல்கிறேன். மலேரியா ஜுரத்துக்கும் இருந்தாலும் கொடுக்கலாம். மகா சுதர்சன மாத்திரை அதையும் ஒரு 2 மாத்திரை கொடுக்கலாம். இது எல்லா மருந்தும் சொல்கிறது, எதனாச்சும் ஒரு 2 முறையை பயன்படுத்துங்க. சாப்பிய புகார் மற்றும் சாப்பிய பில்லா, சாப்பிய பில்லான்னு ஒரு மருந்து, ஷாப்பிய புகார், இந்த மருந்துலேயும் ஏதாச்சும் ஒரு மருந்து கொடுங்க. சாப்பிய பில்பான்னு அந்த மருந்து, இது வந்து யுனானி மருந்து, இதையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் வந்து நீர் பிரம்மின்னு சொல்லுவாங்க, ஆற்று பசலைன்னு ஒரு மூலிகை. நீர் பிரம்மின்னு அது தண்ணி ஓடுற இடத்துல இருக்கும், அது ரொம்ப இடத்துல இருக்காது. இல்லாட்டினா வைத்தியர்கிட்ட வாங்கி அந்த மூலிகையை பார்த்து அதை நல்லா அரைச்சி அந்த வீக்கத்துக்கு வச்சு கட்டினீங்கன்னா வீக்கம் குறையும். அப்புறம் கோவிலங்கப்பட்டை, கோவிலங்க மரம்னு பெரிய மரம் அது. அந்த கோவிலங்க மரத்தோட பட்டையை எடுத்துகிட்டு வந்து அதை நல்லா நசுக்கி வச்சு கட்டணும். இது மாதிரிலாம் கட்டினீங்கன்னா யானைக்கால் வியாதி வந்து அந்த வீக்கம் குறையும். இது ஒரு அனுபவமான முறை. இது ஆத்ம ஞானகுரு சுவாமி சிவபிரகாசம் சித்தயோகி அவருடைய ஆலோசனைப்படி இது நம்ம கொடுத்து பல பேர் பயனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் இதை பயன்படுத்தலாம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் வேற ஒரு நோய்க்கு நான் சொல்கிறேன். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.